மதுரையில் நடைபெறும் முருகபக்தர்கள் மாநாட்டுக்கு செல்லும் வாகனங்களுக்கு பாஸ் பெற வேண்டும் என்ற நிபந்தனை ரத்து. உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சென்னையில் புதுப்பிக்கப்பட்ட வள்ளுவர் கோட்டத்தை பொதுமக்களின் பார்வைக்கு நாளை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர். முதல் நிகழ்ச்சியாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்தும் மாற்றுத்திறனாளிகள். எடப்பாடி பழனிசாமியை சித்தரித்து கார்ட்டூன் வெளியிட்டதாக குற்றச்சாட்டு. திமுக ஐடி பிரிவினர் மீது நடவடிக்கை கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அதிமுக புகார். திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக அதிமுக கூட்டணிக்கு திருமாவளவன் வர வேண்டும். முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அழைப்பு.
திமுக அகற்றப்பட வேண்டிய ஆட்சி. புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியோட தலைமையில் புரட்சி தமிழர் எடப்பாடி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கிறோம்.
கலாநிதி மாறனுக்கு தயாநிதி மாறன் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியதாக வெளியான செய்தியில் உண்மை இல்லை. பங்குச் சந்தைகளுக்கு அனுப்பிய கடிதத்தில் சன் தொலைக்காட்சி குழுமம் விளக்கம். சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் தொழிலதிபர் விக்ரம் வீடுகளில் சோதனை நடத்த தடை. கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை திரும்ப ஒப்படைக்கவும் அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாட்டில் புதிதாக 4 கலை அறிவியல் கல்லூரிகள் திறப்பு. காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். சென்னையில் விதிகளை மீறியதாக 207 கனரக வாகனங்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு. குறிப்பிட்ட நேரத்தில் வாகனங்களை இயக்கக்கூடாது என ஆணையர் உத்தரவிட்ட நிலையில் நடவடிக்கை. பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்குகளில் பாதிக்கப்பட்டோரின் அடையாளங்களை எந்த வடிவிலும் வெளிப்படுத்தக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவு. உச்சநீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் பின்பற்றுவதில்லை என அதிருப்தி. மா விவசாயிகளின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வலியுறுத்தல். கிருஷ்ணகிரியில் துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டம். கிருஷ்ணகிரியில் உண்ணாவிரத போராட்டத்தின் போது 2 டன் மாங்காய்களை கொட்டி அதிமுகவினர் போராட்டம். மாங்காயிலிருந்து திடீரென பாம்பு வெளியேறியதால் பரபரப்பு.
சென்னை அருகே போக்குவரத்து காவல்துறை அனுப்புவது போன்று குறுந்தகவல் லிங்க் அனுப்பி 12,600 ரூபாய் பணம் பறிப்பு. காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை. சென்னையில் மாற்றுத்திறனாளி இளைஞரை தாக்கிய உறவினர்கள் ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அலுவலகத்திற்குள் புகுந்து தாக்கிய வீடியோ வெளியானதால் சர்ச்சை. திருவாரூர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள கேன்டீனில் வாங்கப்பட்ட உணவில் பல்லி. தனியார் கேன்டீனுக்கு சீல் வைத்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். சென்னை மதுரவாயலில் இன்ஸ்டா பிரபலம் விஷ்ணுவை கைது செய்த காவல்துறையினர். அடித்து துன்புறுத்துவதாக மனைவி அளித்த புகாரில் காவல்துறையினர் நடவடிக்கை. ஈரானில் ஏவுகணைகளை ஏவும் தளங்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் ராணுவம் கமாண்டர் கொல்லப்பட்டதாக அறிவிப்பு. இஸ்ரேலின் பிர்ஷிபா தொழில்நுட்ப பூங்கா மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஈரான். மைக்ரோசாப்ட் அலுவலகம் சேதமடைந்ததாக தகவல். கன்னியாகுமரி அருவிக்கரையில் நண்பர்களுடன் குளித்த புகைப்படத்தை பகிர்ந்த கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தடை செய்யப்பட்ட பகுதியில் குளித்ததால் சர்ச்சை.
மெட்ரோ ரயில் பணிகள் காரணமாக சென்னையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் நிலையில் சாலை போக்குவரத்து பிரச்சனை எப்போது சீராகும் என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்களிடம் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான மெட்ரோ ரயில் நிர்வாக தரப்பின் பதிலை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தின் அடுத்த கட்ட பணிகளால் சென்னையில் தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டில் சென்னை விமான நிலையம் முதல் விம்கோ நகர் மற்றும் சென்ட்ரல் முதல் பரங்கிமலை ஆகிய 2 வழித்தடங்களில் மெட்ரோ ரயில் பயன்பாட்டுக்கு வந்தது. போக்குவரத்து சேவையில் முக்கிய பங்காற்றி வரும் மெட்ரோ ரயில் சேவையின் விரிவாக்கமாக இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் சுமார் 118 கிலோமீட்டர் தொலைவிற்கு செயல்படுத்தப்படுகிறது. மாதவரம் முதல் சிறுசேரி வரை மூன்றாவது வழித்தடத்திலும், கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி வரை நான்காவது வழித்தடத்திலும், மாதவரம் சோழிங்கநல்லூர் வரை ஐந்தாவது வழித்தடத்திலும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
இதில் பூந்தமல்லி போரூர் இடையே பல இடங்களில் தண்டவாளம் அமைக்கும் பணி, ரயில் நிலைய கட்டுமான பணிகளும் இறுதி நிலையில் உள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த இடைப்பட்ட தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பயன்பாட்டுக்கு வரவுள்ளது. மற்ற வழித்தடங்களில் மேம்பாலங்கள், உயர்மட்ட ரயில் நிலையங்கள், சுரங்க ரயில் நிலையங்களில் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பெருநகரில் போக்குவரத்து நெரிசல் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. பல இடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டு மாற்று பாதைகளிலும் வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டாலும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. கோடம்பாக்கம், வளசரவாக்கம், டைடல் பார்க், சோழிங்கநல்லூர், பெரும்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் காலை மற்றும் மாலை நேரங்களில் வாகன ஓட்டிகள் நீண்ட வரிசையில் கட்டாயம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. மெட்ரோ பணிக்கான தடுப்புகள் சாலையை பெரும்பகுதி சுருக்கியுள்ளதால் தினசரி கிலோமீட்டர் கணக்கில் நெரிசலில் சிக்கி சிரமப்படும் வாகன ஓட்டிகளுக்கு எரிபொருள் செலவும் மோசமான சாலைகளால் வாகன பழுது ஏற்படுவதும் வேதனையாக அமைந்துள்ளது.
இப்போ நான் இங்கேருந்து மேடவாக்கத்துலேருந்து சோழிங்கர் சீக்கிரம் இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் அது. காலையில்
எப்போ டிராஃபிக் அதிகமாக இருக்கும்?
9 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆயிரும்.
ஈவினிங்ல
ஈவினிங்கில் இங்கேருந்து போகும்போது அதே மாதிரி.
ரொம்ப
பொல்யூஷன் ரொம்ப ப்ராப்ளமாக தான் இருக்குது. பாருங்கள், நடக்க முடியாது. சீனியர் சிட்டிசன், எல்டர்ஸு வந்தால் மாஸ்க் போட வேண்டியிருக்கு, இது போட வேண்டியிருக்கு, கிராசிங் பண்ண முடியாது ரோட்டில். ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இல்லை, ஒருத்தர் இல்லை.
டிராஃபிக் போலீஸ்லாம் இருப்பாங்களா?
இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் கூட எடுத்தாச்சு.
சார், மார்னிங் ஆஃபீஸ் டைமில் வந்து எப்பவுமே டிராஃபிக்காக தான் சார் இருக்கும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறா கூட அந்த பள்ளம் இருக்கிறதுல அந்த பள்ளத்தெல்லாம் வந்து இன்னும் அவங்க ஃபுல்லப் பண்ணாத அப்படி பெண்டிங்காக தான் சார் இருக்குது.
ஃபுல் பண்ணல.
அதனால ரொம்ப டிராஃபிக் ஆகுது சார்.
எவ்வளோ நேரம் ஆகணும்?
இங்கேருந்து நம்ம இந்த ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இங்கேருந்து கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து எப்படியும் முக்கால் மணி நேரம் ஆகும் சார்.
போக்குவரத்து நெரிசல் ஒருபுறம் என்றால் புழுதி காற்று, தூசு துகள்களால் சுவாச மற்றும் சரும பிரச்சனைகள் ஏற்படுவதும் பொதுமக்களுக்கு கவலையாக அமைந்துள்ளது. இத்தனை இடையூறுக்கிடையே மெட்ரோ ரயில் பணிகள் எப்போது முடிவு பெறும், எப்போது சாலை போக்குவரத்து சீராகும் உள்ளிட்ட கேள்விகளை மெட்ரோ ரயில் நிர்வாக அதிகாரியிடம் முன்வைத்தோம். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக சென்னையின் பெரும்பாலான பகுதிகளில் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு தடுப்பு தகடுகள் அகற்றப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மேலும் 2027 இறுதிக்குள் மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் முழுமையாக நிறைவடையும் என்றும் தெரிவித்தனர். News18 Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் செய்தியாளர் வேல்முருகன்.